வணக்கம் மக்களே, உங்க வேலையெல்லாம் கரெக்டா பண்ண ஒரு செம ஈஸி வழி இருக்கு. இதுக்கு பேரு நாலு டி டெக்னிக். ஒவ்வொரு வேலையா எடுத்துக்குங்க. எடுத்ததும் இந்த வேலையை நாமளே பண்ணுவோமா, இல்ல வேற யாரையாவது விட்டு பண்ண சொல்லுவோமா, இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலாமா, இல்ல சுத்தமா இந்த வேலையே வேணாமான்னு முடிவு பண்ணுங்க. பார்க்க சப்ப மேட்டரா தான் இருக்கும். ஆனா இதுல சின்ன சின்ன ட்ரிக்லாம் இருக்கு. அதை கத்துக்கிட்டா போதும், வேலையெல்லாம் ஜம்முன்னு பண்ணலாம். முதல்ல உங்க வேலையெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. சின்ன வேலை பெரிய வேலைன்னு எதுவும் பார்க்காதீங்க. மனசுல என்ன ஓடுதோ எல்லாத்தையும் பேப்பர்ல கிறுக்கி வைங்க. எதுவும் மிஸ் பண்ணாம எல்லாத்தையும் எழுதி முடிங்க. எல்லாத்தையும் பேப்பர்ல எழுதுனதும் உங்களுக்கே மனசு கொஞ்சம் லேசான மாதிரி இருக்கும். டென்ஷன் எல்லாம் போயிடும். உண்மையா சொல்றேன், படிச்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வேலையை பேப்பர்ல எழுதி வைக்கும் போதே நம்ம மனசுல இருக்கிற பாரம் குறையுமாம். அப்புறம் நம்ம வேலையை நல்லா கவனிச்சு செய்வோம்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா வேலையை பேப்பர்ல எழுதினாலே பாதி டென்ஷன் போயிடும். ரெண்டாவது என்னன்னா, பேப்பர்ல எழுதின வேலையை கொஞ்சம் ஒழுங்கு பண்ணணும். நோட்டுல மூணு கோடு போடுங்க. போட்டுட்டு எந்த வேலையெல்லாம் நம்ம செய்யாம வேற ஆளுகிட்ட கொடுக்க முடியுமோன்னு யோசிங்க. அதாவது நம்ம கஷ்டப்படாம வேற யாராவது செஞ்சு கொடுப்பாங்களே அந்த மாதிரி வேலை. அப்படி வேலை இருந்தா அதை தனியா எடுத்து வச்சுட்டு அந்த வேலையை லிஸ்ட்ல இருந்து அடிச்சிடுங்க. அப்புறம் அடுத்த ஏழு நாள்ல நீங்களே என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை பாருங்க. அது செய்யு போட்ட கோட்டுக்கு கீழே எழுதுங்க. இப்போ எந்த வேலையெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலாம்னு தோணுதோ அதை பாருங்க. அதை கொஞ்சம் பொறுத்து பண்ணலாம்னு போட்ட கோட்டுக்கு கீழே எழுதுங்க. சில வேலை ரொம்ப பெருசா இருக்கலாம், இல்லைன்னா உருப்படியா இல்லாம இருக்கலாம். அது சின்ன சின்ன வேலையா உடைச்சு எழுதுங்க. இப்போ மிச்சம் இருக்கிற வேலை இருக்குல்ல, அதுதான் இந்த மூணு கோட்டுலையும் சேராத வேலை. அதாவது தூக்கி போட வேண்டிய வேலை, வேணாம்னு தூக்கி குப்பையில போடுற வேலை. ஆனா பொறுங்க, தூக்கி எறினா குப்பையில போடுறதுன்னு அர்த்தம். உடனே தூக்கி போட மனசு இல்லைன்னா ஒரு ஃபைல்ல போட்டு அலமாரியில வச்சுடுவாங்க. இப்போ கம்ப்யூட்டர் காலம்ல அது கம்ப்யூட்டர் குப்பைன்னு சொல்லுவாங்க. அதாவது டெலீட் பண்ணிடலாம், இல்லைன்னா பழைய ஃபைல்ஸ்ன்னு ஒரு ஃபோல்டர் போட்டு அதுல போட்டு வச்சிடுங்க. இப்படி பண்ணா உங்க ஐடியா, நோட்ஸ் எல்லாம் பத்திரமா இருக்கும். ஆனா உங்க மனசு சுத்தமா இருக்கும். முக்கியமான வேலையில மட்டும் நீங்க கவனத்தை வைக்கலாம். தேவையில்லாத குப்பைங்க எல்லாம் ஓரமா போயிடும். சரி, உங்க வேலை லிஸ்ட கடைசியா முடிக்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அதை வேலை செய்யற பேப்பர் மாதிரி ஆக்கணும். அதுக்கு கொஞ்சம் பொறுத்து பண்ணலாம். கோர்ட்டுல இருக்கிற வேலையையும் நீங்க வேற ஆளுக்கு கொடுக்க போற வேலையையும் எப்படி பண்ணலாம்னு யோசிச்சு முடிவு பண்ணுங்க. வேலை சின்னதா இருந்தா ஃபோன் பண்ணி பேசி முடிச்சிடலாம். பெருசா இருந்தா நேர்ல உட்காந்து பேசணும். எப்படின்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. கடைசியா புது ஐடியா இல்லைன்னா புது வேலை வந்துகிட்டே இருந்தா உங்க லிஸ்டுக்கு பக்கத்துலயோ இல்லைன்னா கீழேயோ கொஞ்சம் இடம் விடுங்க. அங்க புதுசா வர ஐடியா எல்லாம் எழுதி வைங்க. வாரம் பூரா உங்க மனசு ஃப்ரீயா இருக்க இது உதவும். வார கடைசியில திரும்பவும் இந்த நாலு அடி வழிய பாருங்க. உங்க புது நோட்ஸ் எல்லாம் ஒழுங்கு பண்ணுங்க. திரும்பவும் அதை செய்வீங்களா, குடுப்பீங்களா, தள்ளி போடுவீங்களா, இல்ல தூக்கி குப்பையில போடுவீங்களான்னு முடிவு பண்ணுங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேலையெல்லாம் ஈஸியா முடிச்சிடலாம் மக்களே.